கிருதாயுகத்தில் தோன்றிய தலம் இலங்கை நாட்டின் பழம்பெரும் ஆலயம். பஞ்சேஸ்வர தலங்களுள் முதன்மையானது. பரமசிவன் தோற்றுவித்த தீர்த்தம் கொண்ட கோவில். இலங்கை வேந்தன் ராவணன் எழுப்பிய ஆலயம் என பல்வேறு பெருமைகளை கொண்ட தலமாக திகழ்கிறது இலங்கையில் உள்ள கீரிமலை எனும் நகுலேஸ்வரர் திருக்கோவில். பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த போது அதன் துளிகள் இத்தலத்தில் விழுந்து தீர்த்தம் உருவானதாக புராணம் கூறுகிறது. இதை தவிர நகுல முனிவர் நீராடி வழிபட்டு தனது கீரிமுகம் நீங்கி நலம் பெற்ற சிறப்புமிக்க தலமாகும். இதனாலேயே இத்தலத்தை கீரிமலை என்றும் நகுலேஸ்வரம் என்றும் அழைக்கிறார்கள். இத்தலமானது காசி மற்றும் ராமேஸ்வரத்திற்கு இணையான தலமாக போற்றப்படுகிறது. இங்கே வந்து தல தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டு சென்றால் அனைத்து வித தோஷங்களும் நீங்கி பலன் பெறலாம். இந்நாட்டில் உள்ள சிங்களவர்களும் வந்து செல்வது இதனை உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளது.